இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to my channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹாலுக்கும் உட்கடத்துக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டவுன் ஹாலும் உக்கடம் கோயம்புத்தூர் வந்துட்டு இறங்கிட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு ரூட் சொல்லிடுறேன். அங்கேருந்து நியரஸ்ட் தான், ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். ஓகே, இப்போ டைரெக்ட் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வாண்டட் கேட்டிருந்தீங்க. இப்போ சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ப்ரோசா காட்டன் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அது ஆஃபரில் வந்தால் போடுங்க போடுங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. அவங்களுக்காக தான் இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ ஆஃபரில் வந்து உங்களுக்கு வெறும் 395 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். எப்படி வெறும் 395 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். இது லாட்டோ சிங்கிள் பீஸோ கிடையாது, செட்டு வைஸாக உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ வெயில் சம்மர் ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு எல்லாமே, அதனால் ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். வாங்க வீடியோவில் போய் நம்ம ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஆஃபர் வீடியோ போட்டுருக்கேன். வண்டியை உள்ளே போயிடுச்சு பாருங்கள். எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் போடுறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இதான் நமக்கு பார்க்குற ஃபஸ்ட்டு ப்ரோசா காட்டன். இது செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. செம்ம ரிச்சாக இருக்குமா. வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு டீசென்ட் லுக்கில் இருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது. வேணும் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, சாரி இது வந்து பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு எனக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே அனுப்பி விட்டுருங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம்.
Low battery. Please connect charger.
இப்போ அடுத்த கலர் பாருங்கள். பியூர் பெப்சி ப்ளூ கலர் வருது பார்த்தீங்களா, அந்த கலரில் உள்ளது. இதுவும் ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் தான் இது. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்ருங்க. இங்கே பாருங்கள், க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். ஆக்சுவலாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் டிசைன் தான் வரும். அதனால் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. பாருங்க, இது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்க. சூப்பரான டிசைனு. டக்கு டக்குன்னு எடுத்து புக் பண்ணிட்டே இருங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இந்த ரேட்டுக்கு இந்த சம்மர் டைமில் வந்தனால நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கண்டிப்பாக கிடைக்காது இந்த ரேட்டுக்கு. நம்ம லக்கி சில்கை பொறுத்தவரை எப்பயுமே ஆஃபரில் தான் கொடுத்துட்ருப்போம். இது வந்து மெகா ஆஃபர்னே சொல்லலாம். ஏன்னா ஃப்ரெஷ் பீஸ் இது. எங்கள்கிட்ட உள்ள சிங்கிள் பீஸோ இதை நான் கொடுக்கல. கவர் போடுறது கரெக்டாக போடுவீங்களாம்மா? ஒரு நிமிஷம் பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன். இது அருமையான ஒரு சூப்பரான க்யூட்டான ஒரு அருமையான கலரு, அமேசிங்கான கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஒரு அருமையான ஒரு ஒரு பீச் கலரில் வர கலர் காம்பினேஷன் இது. இந்த சாரி வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் வெறும் 395 தான் போட்டு கொடுத்துட்ருக்கேன். சூப்பரான கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இங்க பாருங்க, எல்லாமே பாருங்கள், பீச் கலராக வருது. சூப்பரான கலரு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் ஒவ்வொன்றும். க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது டிசைனு. இந்தா இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, எல்லாமே சூப்பராக இருக்குமா. கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான பேட்டர்ன், நீட்டான டிசைனு. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த விட்டா போனால் திரும்பாது, திரும்பினா கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி இது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைனு. பாருங்கள், எல்லாம் சாமான கலரு. எப்படி இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு பீச் கலரு. இந்த கலரை விட்டால் வேறு கிடையாது எனக்கு. இந்த சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த இது பாருங்கள், அருமையான ஒரு ரெட்டு கொடுத்துருக்காங்க காம்பினேஷனு. இது பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், இது பாருங்கள் பல்லு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைனு. இந்த ஃப்ளவர் டிசைன் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. எந்த சாரீ பிடிச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாமா. மற்ற ஷாப் மாதிரி 2 சாரீ எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங், ஒரு சாரீ எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் இல்லை. அந்த விளையாட்டு நம்மள்ட்ட எப்பவுமே இருக்காது. இது மக்களுக்கான கடை, ஒரே மக்களுக்கான நம்ம கடை இது. இந்த கடையை விட்டு வேறு எங்கேயும் இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து பீச் கலரு இது பாருங்கள். அடுத்த இது பாருங்கள், இது ஒரு கலரு, சூப்பரான கலரு, டிஃப்ரெண்ட்டான கலர் வந்துருச்சு. ரொம்ப அழகான டிசைன் கலருமா எப்படி இருக்கு பாருங்கள். க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே டிஷ்யூ டைப் இது. இது சான்ஸ் கிடைக்காது, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள், எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிங்க. ரொம்ப அழகான காம்பினேஷன் இது. வெறும் 395 ரூபா. இன்றைக்கி அது காப்பி குடிக்கிற காசு தான். இன்றைக்கி 395 ரூபாய்க்கு ஒன்றும் கிடைக்காது. அதனால் எந்த அளவுக்கு சீக்கிரம் பாருங்கள். பீச் கலர், எங்கள் ஆளுக்கு பிடிச்ச கலர் பீச் கலர். இதா இது பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள். ஸ்கை ப்ளூ, ஸ்கை ப்ளூக்கு ஒரு அருமையான ஒரு மைல் ப்ளூ கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் அந்த டிசைன்ஸு. பாருங்கம்மா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு அருமையான ஒரு ஸ்கை ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு டார்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க காம்பினேஷனு. எல்லாமே க்யூட்டாக கலர் காம்பினேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா இது ஒரு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான டிசைனு. இந்த கான்ட்ராஸ்ட் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்தா பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு டிசைனு. இது எந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்காங்க. நான் எல்லாத்தையும் நான் ஓப்பன் பண்ண விரும்பல, ஏன்னா பார்டர் என்ன வருதோ அதே கலர் தான் வரும். இருந்தாலும் ஒரு டைம் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இந்தா சூப்பரான டிசைனு, எல்லாமே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஏன்னா எல்லாமே முடிச்சோன்னா உங்களுக்கு வந்து வீடியோ லென்த்தாக போகும், உங்களுக்கு டிசைன் கம்மியாக காமிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு வேண்டியதை நான் வந்து எப்படி அனுப்பிச்சிட்றேன். எல்லாமே நல்லா இருக்கும். நான் சாரீஸ் பொறுத்தவரையும் எல்லாமே க்யூட்டாக இருக்கும். நான் அப்படியே உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்படியே இதாக காமிச்சிட்றேன். எந்த சாரீ வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் பாருங்கள், இது ஒரு நேவி ப்ளூ கலரு.
இந்தா, இது பாருங்க, இது ஒரு நேவி ப்ளூ கலரு, பிங்க் இது வரும். இந்த சாரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது ஒரு அருமையான ஒரு கலரு, சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியலு. இன்னும் அப்புறம் ஒவ்வொரு கலராக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவ்வளோதானே, வேறு என்ன? அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
அதே மாதிரிதான் நானும் இருக்கேன்.
இது ஒரு கலரு, முன்னாடி பேச ஆரம்பிச்சிட்டப்போ நிற்காம போயிட்டு இருப்பா டிசைன். நாங்கள் அந்த மாதிரி தான் நிற்கவே நிற்காதுங்க. பாருங்க டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பேச ஆரம்பிச்சு போய்கிட்டே இருக்கும் டிசைன்ஸ், அவ்வளோ அழகாக இருக்கும் டிசைன். இங்கே பாருங்க, ஃபுல்லாமே பேட்டர்னு, ஃபேன்சி பேட்டர்னு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல்வுட் கலரில் ஒரு அருமையான ஒரு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அழகாக கேட்டிங்கன்னா சந்தன மாதிரி மாறிடுவீங்க, அந்த மாதிரி ஒரு அருமையான கலரு. அடுத்த கலர் வந்துருச்சு, சூப்பரான ஒரு அருமையான கலரு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கலர். பெப்சி ப்ளூ, பெப்சி ப்ளூ இருக்கும் ஒரு அருமையான ஒரு க்ரீன் கலர் இது கொடுத்துருக்காங்க. பல்லு டிஷ்யூ பல்லு கொடுத்துருக்காங்க. முந்தானி இதே மாதிரி தான் வரும், பார்டர் இதே மாதிரி தான் வரும். எந்த கலர் வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான கலர்ஸ் தான் எல்லாமே நான் உங்களுக்கு நான் போட்டிருக்கிறது எல்லாமே. அடுத்த கலர் வருது பாருங்க, பீச் கலர். பீச் விட்டு எந்த கலர்? இங்கே பாருங்க, இது ஒரு டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு அருமையான டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இந்த சாரீ வேணாலும் சீக்கிரம் எது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப டாப்பான டிசைன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான கலெக்ஷன்ஸுமா, மிஸ் பண்ணிடவே வேண்டாம் இந்த சான்ஸை. 395 ஃப்ரீ ஷிப்பிங் வந்து நினச்சே பார்க்காதீங்க, இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது எங்கேயுமே. அடுத்த கலர் இங்கே பாருங்க, ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா கண்ணில் எடுத்து ஒத்திக்குவீங்க, அந்த அளவுக்கு ஒரு அருமையான கலரு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான டிசைனு, ட்ரிபிள் கனி டிசைன் இது பேரலாம். டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னு, வித்தியாசமான டிசைனு, எல்லாமே ட்ரிபிள் கலர் ஷேட் வர மாதிரி டிசைன், வித்தியாசமான டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்க ரோஜாப்பூ, ரோஜாப்பூ டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒத்த ரோஸ் தான் சொல்லுவாங்க. இது வந்து ரோஜா கூட்டம். இது ஃபுல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோஜா கூட்டம் ஃபுல்லாகவே இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க டிசைன்ஸு. இதில் எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்டர் என்ன வருதோ அந்த கலரில் தான் முந்தானி வரும், ப்ளவுஸும் வரும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாமே சூப்பராக இருக்கும், கிராண்ட் லுக்கில் இருக்கும். இந்தா இது பாருங்க, அதுலேயே வாடாமல்லி, என்ன மல்லி, வாடாமல்லி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு வாடாமல்லி கலரில் ஒரு அருமையான க்ரீன் கலரு இது கொடுத்துருக்காங்க, பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன் போட்டிருக்கேன். அருமையான டிசைன், மிஸ் பண்ணிட வேண்டாம். அந்த இது ஒன்று பாருங்கள், இது ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. பாருங்க, ஒவ்வொன்றையும் நான் பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குமா. இங்கே பாருங்க என்ன டிசைன் பாருங்க, என்னென்ன கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு ஆரஞ்சு கலருக்கு ஒரு கிரே கலர் காம்பினேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸு. இந்த டிசைன் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. எல்லாமே வந்து 395 போட்டு தரேன், 395 ரூபா பாக்ஸ் ஐட்டத்து போட்டு தரேன். இது பாருங்க சூப்பர் கலர் பாருங்க, அருமையான ரோஜா பூ, ஒத்த ரோசா சொன்ன பார்த்தீங்களா, ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒத்த ரோசாவாக தான் இருக்கும். இது எல்லாமே இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே சிங்கிள் சிங்கிள் லீஃப் டிசைன்லேயே வந்துடும். க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனு. பல்லு டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு டிசைன்னு சொல்லலாம். இது க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷனு. இது பாருங்கள், சாண்டல்வுட் சாரி. இது கலர்லேயே வந்து சிக்கு கலர், இது கோல்டு கலரில் வரும். இந்த அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படி ஒரு அருமையான ஒரு கோல்டன் கலருக்கு ஒரு மெரூன் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது ஒன்றே மட்டும் விரிச்சு காமிச்சிடுறேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ப்ளவுஸ் தான், ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. பல்லு மட்டும் கொஞ்சம் டிசைன் மாறி மாறி வரும். எல்லாமே அழகாக இருக்கும். 395 சான்ஸே இல்லைம்மா. இந்த ரேட்டுக்கெலாம் வந்து வாய்ப்பே கிடைக்காது. ரொம்ப அழகான டிசைனு, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இது பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு அருமையான ஒரு டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான டிசைனு. எந்த சாரீ வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணுமா அதுக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் எந்த பர்பஸ்க்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரேட்டுக்கு ப்ரோசா சாரீ செட்டு வைஸில் கிடைக்காது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்தா சூப்பரான ஒரு அருமையான ஒரு சாரீ, மிஸ் பண்ணிட வேண்டாமா. டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான டிசைனு.
Charger.
அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஒத்த ரோசாலேயே இது ஒரு ப்ளூ கலரு. அது கலர் வேறு மாதிரி இருந்துச்சு, இந்த கலர் வேறு. 30 பாக்ஸ் மட்டும் எடுத்து போதும். இது ஒரு கலர் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான கலரு, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. போடலாமா? இது பாருங்க அடுத்த கலரு, இது ஒரு கலர் பாருங்க. இது சூப்பரான கலரு. இது ஆல்ரெடி உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இந்த கலர் வேணாலும் நீங்கள் வேணால் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பேட்டர்ன் பாருங்க. இது ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இது இங்கே உட்காந்துருக்காங்க. ஆட்ரா இந்தா சூப்பரான கலருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம க்யூட்டான ஒரு கலர், கிரே கலருக்கு ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. முந்தானிலாம் வந்து வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். எந்த சாரி வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இந்த இது ஒரு கலர் பாருங்க. இப்போ வர கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க்கு எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன் தான் எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு டிசைன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டான ஒரு அருமையான டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து சாரி அவைலபிள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எல்லாத்துலேயுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் உடனே போடுறேன், வந்த உடனே போட்டுவிட்றேன். மற்றதுனா நான் போட மாட்டேன், ஷாப்பு கூட நான் வைக்கல, நம்ம கஸ்டமர்ஸ் கொடுக்கணுமேனு சொல்லி தான் நான் டக்கு டக்குன்னு கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க டிசைனு. சூப்பரான ஒரு கோல்டன், பியூர் கோல்டனுக்கு ஒரு அருமையான ஒரு பிளாக் கலரில் இது கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது அதே மாதிரி கோல்டுக்கு வந்து உங்களுக்கு பாருங்க. இந்த டைம் நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா செம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ரொம்ப அழகான டிசைனு. இது ஒரு கோல்டுக்கு ஒரு அருமையான ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ புக் பண்ணிக்கோங்க, போதும். சூப்பராக இருக்குதா. இது ஒரு கலர் பாருங்க, அருமையான ப்ரோசாவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த க்யூட்டான ஒரு டிசைன். எந்த சாரி வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்காங்கம்மா. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த ரேட்டு கொடுக்குறாருந்தா நம்ம Lucky Silks தவிர வரைக்கும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டாக கொடுத்துட்ருக்கோம் 395க்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து ரெட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே ஒரு டார்க் க்ரீன் கலரில் மாதிரி அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் வரும். இது பாருங்கள் ப்ளூ கலரு, அதுலேயே இந்த கலர் பாருங்கள், ஒரு அருமையான டார்க் ப்ளூ கலருக்கு ஒரு இந்த கலரில் வரும். சூப்பராக இருக்கும். என்ன கலர் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு டக்குன்னு அனுப்பி விட்ருங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. இது பாருங்கள், இது ஒரு ப்ளூ கலரு. இது ஒரு கலர் பாருங்கள். இது ஒரு லைட்டு ஒரு க்ரீன் கலரு, பிஸ்தா க்ரீன்லேயே வந்து டார்க் கலரு இது பேட்டர்ன் வரும். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இந்த சாரீ வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்காங்க. ஒவ்வொரு சாரீ உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன் எல்லாமே. என்ன பார்டர் வருதோ அந்த கலர் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பல்லு வரும். நான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது பாருங்கள், இப்போ இது நான் விரித்து போடுறதுல இதுதான் உங்களுக்கு வந்து பார்டரு, இதே மாதிரி தான் பல்லு, இதே மாதிரி தான் ப்ளவுஸ் வந்துடும். டோட்டல் என்ன போடுறேன்னா அதான் ப்ளவுஸு பல்லு வரும் பார்டரில் உள்ளது.
லினன் காட்டன்.
இது ஒரு கலர் பாருங்கள். இது ஒரு கலர் பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இதுவும் சாஃப்ட் மெட்டீரியல் தான் எல்லாமே. ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும் தான் இதில் போட்டுட்ருக்கு. அதனால் எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் லாஸ்ட் ஃபைனல் கலரு ஒரு பிங்க்குக்கு ஒரு க்ரீன் கலரு முந்தானி வரும்.
இருக்கமா?
இந்தா எப்படி இருக்குது பாருங்கள். ஃபைனல் இது விரிச்சு காமிச்சிடுறேன். இந்த மாதிரி தான் இது ப்ளவுஸு, ஜக்கார்டு ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இந்த மாதிரி தான் எல்லாத்துக்குமே அழகான அழகான பல்லு எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான் வரும். எல்லாமே இன்றைக்கி நான் ஃபுல்லாமே காமிச்சு முடிச்சிட்டேன். நம்ம பாதி கவர் போடாத வைக்கணும்.
நாங்க எடுத்து இந்த மாதிரி அப்புறம் அதே
சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சாச்சு. அதனால் எந்த சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி எல்லாமே ஃபேன்சி கலர் இல்லை போட்டு முடிச்சு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களுக்கு உங்கள் பையன்.